இந்த பக்கோடா செய்யும்போது ரெண்டு விஷயத்தை மறந்துடாதீங்க. ஒன்று, கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துறாதீங்க. அதுக்கப்புறமா இந்த ஒரு மசாலா பொருள், அதாவது இந்த ஒரு இன்க்ரீடியன்ஸை சேர்க்காம பக்கோடா செஞ்சிடாதீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல கரகர மொறு மொறுன்னு சுவையான பக்கோடா, அதுவும் முட்டைக்கோஸ் வச்சு பண்ண போகிறோங்க. தண்ணியை சேர்க்காம பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பொருளை சேர்க்காமலும் இந்த பக்கோடா செஞ்சிடாதீங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு நான் முட்டைக்கோஸ் எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் நீள நீளமாகவோ இல்லைன்னா கொஞ்சம் சின்ன சைஸாவோ கொஞ்சம் மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதையெல்லாம் என்ன பண்ணிங்கன்னா கையில் வந்து நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி நல்லா வந்து கையில் உதுத்ததுக்கப்புறமா நம்மளோட முட்டைக்கோஸ்லாம் சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ அது எப்படி இருக்கும் உதுத்ததுக்கப்புறம் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுத்தடுத்த பொருட்கள் சேர்க்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம தான் இந்த பக்கோடா நான் செய்ய போகிறேன். இப்போ இதில் ஒரே ஒரு பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். அது கூட தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு இடிக்கிற கல்லில் ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு போட்டு கொஞ்சம் நல்லா கொரகொரப்பாக இடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்னதாக ஒரு விரல் துண்டு அளவுக்கு இஞ்சி, அதுக்கப்புறமா 3 பூண்டு பற்கள். இதை தான் சேர்க்காம இந்த பக்கோடா செய்யாதீங்கன்னு நான் சொன்னேன். நல்லா தட்டி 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 எடுத்துக்கோங்க. தட்டினதுக்கப்புறமா அதை அப்படியே முட்டைக்கோஸ் மேலே அப்படியே தூவி விட்டுக்கோங்க. விட்டதுக்கப்புறமா இது வந்து சூப்பராக இருக்கும் இந்த மசாலா சேர்த்து நம்ம பக்கோடா சாப்பிடும்போது. இப்போ இதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, இது ஒரு இந்த மொறு மொறு மொறுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக தான். இப்போ ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அதுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. அவ்வளோதான் இதுக்கு சேர்க்க வேண்டிய மாவு ஐட்டங்கள். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நார்மல் மிளகாய்த்தூளாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. கை வச்சு நல்லா அப்படியே கலந்து விடுங்க. ஃபஸ்ட்டு கலக்கும்போது ரொம்ப அப்படியே உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கை வச்சு அமர்த்தி அமர்த்தி கலந்திங்கன்னா அந்த மாவெல்லாம் முட்டைக்கோஸில் அப்படியே உறிஞ்சிக்கும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக பெருங்காய பவுடர், இது ஃப்ளேவர் சூப்பராக கொடுக்கும், சேர்க்க மறந்துடவே மறந்துடாதீங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வச்சு கை வச்சு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. மாவை வந்து இந்த முட்டைக்கோஸோட ஈரத்தன்மை தாங்க உறிஞ்சிக்கிறோம். கொஞ்சம் கூட தண்ணியை சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா பக்கோடா அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்கும், கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது. இப்போ எண்ணெய் நல்லா அடுப்பில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்ட உடனே நல்லா இந்த மாதிரி நொர நொறையாக வர்ற அளவுக்கு எண்ணெய் சூடு இருக்கணும், மறந்துடாதீங்க. சூடு இல்லாமல் இது போட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா சூடு பண்ணிக்கோங்க. போட்ட உடனே அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு நல்லா மொறு மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு வேக விடுங்க. அதாவது நல்லா கொஞ்சம் செவந்து வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வேக விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் வேகட்டும், வெயிட் பண்ணுறேன்.
இப்போ பாருங்கள், மொதக்கும் இப்போவும் அந்த பபிள்ஸ் நுர கூட்டினதெல்லாம் கொஞ்சம் அடங்கிருச்சு, நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ரொம்ப கருக விட்டுறாமல் எண்ணெயில் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காதுங்க. அதுக்காக தான் நம்ம தண்ணி சேர்க்காம இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம். இப்போ கொஞ்சம் அப்படியே தட்டிட்டோம்னா ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற எண்ணெயும் நல்லா வடிஞ்சிரும். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்கு இல்லையா? சூப்பராக இருக்கும் அது ஈவினிங்கில் சாப்பிட்றதுக்கு. லீவு டைமில் குழந்தைங்களாம் வீட்டில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு பிளேட்டே காலியாக போயிடும், அப்படி சாப்பிட்ருவாங்க. இப்போ இது எல்லாத்தையும் செஞ்சு நான் பிளேட்டில் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே செஞ்சாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு கை வச்சு அமுத்துனாலே அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்கும். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay, bye.